Kausalya, இந்த ஆணவ கொலைகள் அப்படின்றது எந்த அளவுக்கு எல்லாரோட மனசையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத தாண்டி இது மாறக்கூடிய ஒரு சமுதாயமா, இது மாறும்னு எங்கேயாவது நீங்க நினைக்கிறீங்களா?
மக்கள் எல்லாருமே ரொம்ப மோசமானவங்க கிடையாது. அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஈரம் இருக்கு. இல்ல இதுதான் சரி அப்படின்னு வழிகாட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. ஏன்னா சாதிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய நீண்ட வரலாறு உடைய ஒண்ணு.
முன்னாடியை விட இப்போ இன்னுமே ஜாஸ்தியா இருக்கிற மாதிரி 6000 கொலைகள் கிட்ட வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கு. அதுல ஒரு சில விஷயங்கள் தான் வெளியில வரா மாதிரியும் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வராத மாதிரியும் இருக்கு.
இப்போ நிறைய ஆணவ படுகொலை வந்து ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி நிறைய சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்குதுங்கிறது தான் இதற்கு அடிப்படையா இருக்கு. எங்கேயோ யாரோ ஒருத்தவங்களோட புள்ள இறந்து போகுதுன்னு இல்லாம, உங்களோட நீங்க பெத்த புள்ளையோட வயதுல இருக்கிற ஒருத்தவங்கள தான் நீங்க படுகொலை பண்ண போறீங்க. நீங்க வந்து எவ்வளோ ஆசை ஆசையா வளர்த்துனீங்களோ அதே மாதிரிதான் அவங்களும் அவங்க குழந்தைய அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆசை ஆசையா வளர்த்துருப்பாங்க. நல்ல ஒரு சமூகத்தை, நாகரிகமான சமூகத்தை நம்ம வளர்த்தெடுக்க போறோமா, இல்ல ஒரு சாதிய சமூகத்தை நம்ம வளர்த்தெடுக்க போறோமா அப்படிங்கிறது இருக்கு.
கவின் அவர்களோட விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ அது ரொம்ப வந்து ஒரு ரீசெண்டாக எவ்வளோ ஒரு வைரலான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு அப்படின்னு. இதை பற்றி உங்களோட பார்வை என்ன?
கவினோட வீட்டுக்கு நான் போயிருந்தேன். தோழர்கள் எல்லாரும் கூட சேர்ந்து போனேன். அப்போ வந்து நான் எங்க ஆணவ படுகொலை நடந்தாலுமே அந்த இடத்துல நான் போய் நின்னுடுவேன்.
அந்த பொண்ணு எங்கேயாவது நீங்கள் போய் பார்த்தீங்களா கவினோட?
இல்ல, அவங்கள போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஸோ கவினோட விஷயத்துல நீங்கள் போய் பார்த்த வரைக்கும் இல்லை நீங்கள் பேசின வரைக்கும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஏன்னா அந்த பையனை வந்து ஒரு சூழ்ச்சியால தான் இந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரிய முடிஞ்சது. பெரிய நம்பிக்கை துரோகம் அந்த பையன் surjith செஞ்சிருக்கான்ற. ஏன்னா
gopi sudhakar அப்படின்ற ஒரு வீடியோ அவங்க ஒருத்தவங்க போட்டிருப்பாங்க ரீல்ஸ் அப்படின்னு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் அது ஃபெமிலியராக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் அவங்களே வந்து மிரட்டப்படுறாங்க அப்படின்னும் போது இது இந்த சமூகத்தை நம்ம
இல்ல, அது நமக்கு தெரிஞ்சதுதான். அவங்கள முதல்ல நம்ம பாராட்டணும். ஆனா களத்துல நாளைக்கு சுதாகர் கோபி அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா மக்கள் அங்க திரண்டு நிப்பாங்க. அதுதான் களம்.
உடுமலை shankar அவரை வந்து நீங்கள் லவ் பண்ணி காதலிச்சு உங்கள் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் வந்து வெட்டி கொல்லப்பட்டாலும் அதுக்கப்புறமும் நீங்கள் இந்த இதையும் தாண்டி நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்ட மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்ததே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க? இல்லை ஆணவ படுகொலைக்கு மட்டும்தான் kausalya பேசுவாங்களா? மற்ற பெண்களுக்கு அநீதியாக நடக்கிற எந்த ஒரு விஷயமும் kausalya பேச மாட்டாங்க?
Kausalya, இந்த ஆணவ கொலைகள் அப்படின்றது எந்த அளவுக்கு எல்லாரோட மனசையும் வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் அப்படின்றத தாண்டி அதை அனுபவிச்சவங்க நீங்கள் இன்னும் வாழ்ந்துட்டுருக்கீங்க. ஸோ அதோட வலி உங்களுக்கு தான் தெரியும். இப்போ இருக்கிற ஆணவ கொலைகள் பற்றி நீங்கள் பேசுனீங்க, எங்கேயாவது ஒரு இடத்துல யாராவது மாற மாட்டாங்களா அப்படின்னு. இது மாறக்கூடிய ஒரு சமுதாயமா, இது மாறும்னு எங்கேயாவது நீங்கள் நினைக்கிறீங்களா?
மாற்றம் நடக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா மக்கள் எல்லாருமே ரொம்ப மோசமானவங்க கிடையாது. அவங்களுக்குள்ளேயும் ஒரு ஈரம் இருக்கு. அந்த ஈரத்தை வந்து இல்லை இதுதான் சரி அப்படின்னு வழிகாட்ட வேண்டிய தேவை நமக்கு இருக்கு. ஏன்னா சாதிங்கிறது வந்து அவ்வளோ பெரிய நீண்ட வரலாறு உடைய ஒண்ணு. அப்போ அதை நம்ம அழிக்கணும், அதுக்கு எதிராக போராடணும் அப்படின்னும் போது நம்ம நிறைய நம்மளவே நம்ம தயார்படுத்திக்கணும். அதே போல மற்றவர்களை தயார்படுத்துறதுக்கும் நம்ம வந்து சரியா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, இப்போ இந்த ஆணவ கொலைகள் நிறைய கேள்விப்படுறோம். முன்னாடியை விட இப்போ இன்னுமே ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி 6000 கொலைகள் கிட்ட வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கிற அப்படின்ற மாதிரி இருக்குது. அதில் ஒரு சில விஷயங்கள் தான் வெளியில் வரா மாதிரியும் இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் வராத மாதிரியும் இருக்குது. ஸோ தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு போராட்டங்கள் இல்லை இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் முன்னெடுத்தாலும் அதுக்கான ஒரு தீர்வு எங்கேயுமே காணப்படாத மாதிரி தானே இருக்குது.
இப்போ நிறைய ஆணவ படுகொலை வந்து ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு சொல்றோம்ல, அதே மாதிரி நிறைய சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்குதுங்கிறது தான் இதற்கு அடிப்படையா இருக்கு. அவங்களோட சாதிய உடையுது, அந்த சாதி பாண்டிங் வந்து கட் ஆகுது அப்படிங்கிறதுனால தான் இந்த ஒரு எண்டுக்கு அவங்கனால போறாங்க. அப்போ நிறைய சாதி மறுப்பு திருமணங்கள் நடக்குது. அப்படி நடக்கிற திருமணங்களை, அப்படி இருக்கிற கப்பல்ல பாதுகாக்க வேண்டிய சூழல் வந்து தமிழ் சமூகத்துக்கு இருக்கு. எங்கேயோ யாரோ ஒருத்தவங்களோட புள்ள இறந்து போகுதுன்னு இல்லாம உங்களோட நீங்க பெத்த புள்ளையோட வயதுல இருக்கிற ஒருத்தவங்களை தான் நீங்க படுகொலை பண்ண போறீங்க. நீங்க வந்து எவ்வளோ ஆசை ஆசையா வளர்த்துனீங்களோ அதே மாதிரிதான் அவங்களும் அவங்க குழந்தைய அவங்களுக்கு தகுந்த மாதிரி ஆசை ஆசையா வளர்த்துருப்பாங்க. அப்போ ஒரு நல்ல ஒரு சமூகத்தை, நாகரிகமான சமூகத்தை நம்ம வளர்த்தெடுக்க போறோமா, இல்ல ஒரு சாதிய சமூகத்தை நம்ம வளர்த்தெடுக்க போறோமா அப்படிங்கிறது இருக்கு. அப்போ எல்லாத்துக்குமே நம்ம பயிற்சி கொடுக்க வேண்டியதா இருக்கு. மனமாற்றம் இல்லாம இத வந்து தடுக்க முடியாது. தனி சட்டம் என்ன கொண்டு வந்தாலுமே நம்மளோட மனமாற்றம் வந்து மக்கள்கிட்ட அது தேவையா இருக்கு.
சட்டங்கள் என்ன இயற்றப்பட்டாலுமே அதையும் தாண்டி மக்கள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள், இந்த உணர்வுகள் கொண்டு வந்தால் மட்டும்தான் இந்த மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா. என்னன்னா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் தனி சட்டம்ங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கு. ஏன் அப்படின்னா நிறைய ஆணவ படுகொலைகள் பதிவு பண்ணாம, அந்த வழக்குல நீதி பெறாம, அந்த இது மாதிரியான நிறைய வழிமுறைகளை கொண்டு வந்ததா தான் தனி சட்டம் இருக்கு. ஸோ அந்த தனி சட்டம் வந்தா ஆணவ படுகொலை கம்மியாயிடுமான்னா இல்ல, கம்மி ஆகாது. ஆனா அதை நாங்க வச்சு போராடுறதுக்கு ஒரு இதா ஒரு ஒரு தூணா அது எங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை.
ஓகே.
இப்போ நீ இந்த தப்பு செஞ்சேன்னா ஆணவ படுகொலையில கைது பண்ணி உனக்கு இந்த உள்ள போய் இந்த சட்டத்துல உன்னை நாங்க வைக்க முடியும் அப்படின்னு நம்மளால போராட முடியும்.
உன்னை உள்ள இது பண்ணிடுவாங்க.
அப்படி போராடுவதற்கே இங்க எதுவும் இல்லாம இருக்கு அப்படின்னு தான் உண்மையா இருக்கு.
இப்போ நடந்த ஒரு விஷயத்தை பத்தி நம்ம பேசலாம். கவின் அவர்களோட விஷயம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது இப்போ அது ரொம்ப வந்து ஒரு ரீசெண்டாக எவ்வளோ ஒரு வைரலான ஒரு விஷயமா போயிட்டுருக்கு அப்படின்னு. இதை பத்தி உங்களோட பார்வை என்ன?
கவினோட வீட்டுக்கு நான் போயிருந்தேன். தோழர்கள் எல்லாரும் கூட சேர்ந்து போனேன். அப்போ வந்து நான் எங்க ஆணவ படுகொலை நடந்தாலுமே அந்த இடத்துல நான் போய் நின்னுடுவேன். ஏன் அப்படின்னா என்னோட ஸ்ட்ரென்த்தை நான் அவங்களுக்கு கொடுக்கணும், அவங்க கூட நான் நிக்கணும், அவங்க வந்து இதுல இருந்து தைரியமா மீண்டு வரணும். அப்படி மீண்டு வருவதன் மூலமா நாங்க எல்லாம் ஒன்றிணைந்து இதற்கு எதிரா நாங்க நிக்கணும் அப்படிங்கிற ஒரு சாலிடாரிட்டியை கொடுக்கறதுக்காக நான் எப்பயுமே அந்த இடத்துக்கு நான் போவேன்.
அப்ப நீங்க அந்த பொண்ணு எங்கேயாவது நீங்க போய் பார்த்தீங்களா கவினோட பொண்ணு?
இல்ல, அவங்கள போய் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல.
ஏன்னா அவங்க எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருப்பாங்க? ஏன்னா நிறைய விஷயங்கள் அதுக்கப்புறம் வந்து அவங்களும் ஃபோர்ஸ் பண்ணி இல்லை த்ரெட் பண்ணி சொல்ல வைக்கப்படுறதா சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியலை. ஏன்னா அதுவும் கோர்ட்டில் கேஸில் போயிட்டு இருக்கிறதுனால. ஸோ அதனால அதை கேட்குறேன். அவங்க அப்பா அம்மா
இல்ல, அவங்கள சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. மேபி அவங்க இதை எங்கேயாவது பார்த்துட்டு இருந்தாங்கன்னா தைரியமா நீங்க வாங்க, களத்துக்கு வாங்க, உங்க கூட உங்களை பார்த்துக்கிறதுக்கு இந்த சமூகத்துல நாங்க நிறைய பேர் இருக்கோம், நான் இருக்கேன், நாங்க தோழர்கள் எல்லாருமே இருக்காங்க. நீங்க தைரியமா வந்து கவினோட நீதிக்காக நீங்க நிக்கலாம்.
ஸோ கவினோட விஷயத்துல நீங்கள் போய் நீங்கள் பார்த்த வரைக்கும் இல்லை நீங்கள் பேசின வரைக்கும் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கிட்டீங்க?
ஏன்னா அந்த பையனை வந்து ஒரு சூழ்ச்சியால தான் இந்த மாதிரி படுகொலை செய்யப்பட்டிருக்காரு அப்படின்னு தெரிய முடிஞ்சது. எவ்வளோ ஒரு பெரிய நம்பிக்கை துரோகம் அந்த பையன் surjith செஞ்சிருக்கான்ற. ஏன்னா மாமா மச்சான்னு பழகிட்டு ரொம்ப நட்போட பழகிட்டு உரிமையோட இருந்துட்டு ஒருத்தவங்களை ஏமாத்தி கூட்டிட்டு போய் ஒரு படுகொலை பண்றதுன்னு இருக்குல்ல. அப்போ உன் மனசுல எவ்வளவு வன்மம் இருந்தா இதை பிளான் பண்ணி உன்னால பண்ண முடியுது. அது அவ்வளோ பழகுனவங்களுக்கு நம்ம ஒரு சின்னதா கையில காயம் பட்டாவே நம்மளால மனசு தாங்க முடியாது.
துடிச்சிடுவோம்.
ஆனா அந்த படுகொலையவே உன்னால பண்ண முடியுது அப்படின்னா நீ வந்து மனதளவுலையும் உடல் அளவுலையும் அப்ப அதுக்கு நீ எவ்வளவு ப்ரிப்பேர் ஆகியிருக்க, நீ உனக்கு எவ்வளவு வன்மத்தோட நீ அந்த பையனை நீ பழகியிருக்க அப்படிங்கிறத என்னால புரிஞ்சுக்க முடியுது.
கவின் அவங்க வீட்டுக்கு ஒரே பையன். அவங்க அப்பா அம்மாவை நீங்கள் பார்த்து பேசும்போது என்ன சொன்னாங்க?
இல்ல, அவங்க ரொம்ப உடைஞ்சு போய் இருந்தாங்கன்னு தான் சொல்ல முடியும். அதுவும் இல்லாம கவினோட உடலை வச்சு போராடிட்டு இருந்தாங்க அப்படின்னு தான் உண்மையை சொல்ல முடியும். ஏன்னா அவங்கள அரெஸ்ட் பண்ண வைக்கிறதுக்கே அவனோட உடலை வச்சுதான் அவங்க போராட வேண்டியதா இருந்தது. ஏன்னா இறந்தவங்களோட உடலை பார்த்து அழுகிற பாக்கியம் கூட இல்லாம பண்ணின சமூகமா தான் இந்த சமூகம் இருக்குன்னு சொல்ல முடியும்.
ஓகே. kausalya, இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, உங்களுக்கு நிறைய சப்போர்ட் இருக்கு அப்படின்னும் நீங்க சொல்றீங்க. ஸோ எவ்வளோ சப்போர்ட் இருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இங்கே மாற்றவே முடியல அப்படின்றத நம்மளும் இங்கே தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த கவின் விஷயத்துல இது ஏதாவது ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை இந்த சமூகத்தை நம்ம கொண்டு வர முடியாதா அப்படின்ற மாதிரியும், இது ஒரு லாஸ்ட் ஒரு இதுவோட முடிஞ்சிடட்டும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம்ல, அந்த மாதிரி ஏதாவது முடியறதுக்கான இது இருக்குமா?
ஒவ்வொரு ஆணவ படுகொலை நடக்கும்போதும் அப்படியான ஒரு எண்ணத்தோட தான் நம்ம செயல்படுறோம். எப்படியாவது இனி ஒரு ஆணவ படுகொலை நடந்துடக்கூடாது, இனி இந்த மாதிரி நம்ம போய் நின்னுடக்கூடாது, இதற்கு ஒரு தனி சட்டம் வந்துடணும், நம்மளை மாதிரி shankar மாதிரி kausalya மாதிரி இன்னொருத்தவங்க வந்துடவே கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட தான் செயல்பட்டுட்டு இருக்கோம். எல்லாமே ஸ்லோ ப்ராசஸ் தான். அதற்கு தொடர்ந்து நம்ம வேலை செஞ்சுட்டே இருக்கணும், ஓய்ந்து போயிடக்கூடாது. அது என்னைக்காவது ஒரு நாள் அது மாறும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு.
kausalya, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க இது ஒரு விஷயம்னு மாற்றங்கள் கொண்டு வர முடியும்னு. ஆனால் இந்த மாற்றங்கள் கொண்டு வர்றதுக்காக gopi sudhakar அப்படின்ற ஒரு வீடியோ அவங்க ஒருத்தவங்க போட்டிருப்பாங்க ரீல்ஸ் அப்படின்னு, அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கும் அது ஃபெமிலியராக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் அவங்களே வந்து மிரட்டப்படுறாங்க அப்படின்னும் போது, இது இந்த சமூகத்தை நம்ம மாற்றணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது நம்ம எங்கேயாவது இடத்துலப்பா என்னடா இன்னுமே அப்படி இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சிக்க முடியாது.
இல்ல, அது நமக்கு தெரிஞ்சதுதான். அவங்கள முதல்ல நம்ம பாராட்டணும். ஏன்னா வெறும் காமெடியா மட்டும் இல்லாம சமூக அக்கறையோட அவங்க இதை பதிவு பண்ணியிருக்காங்க. இது அவங்களோட நேர்மையை நம்ம சமூகத்துக்கு எடுத்து சொல்லுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். என்னன்னா ஒரு சாதிய சமூகத்துக்கிட்ட இருந்து என்ன சிக்கல்னா, நீ வந்து இதுக்கு எதிராக நீ வேலை செஞ்சேன்னா உன்னை நான் மிரட்டி பணிய வச்சுடுவேன் அப்படின்ற ஒண்ணு இருக்கு. அது இல்லை, நீ என்ன மிரட்டினாலும் அதுக்கு எதிராக இங்க ஆதரவும் இங்க இருக்கு. நீ என்ன வேணாலும் நீ மிரட்டிக்கலாம், ஆனா அதை எல்லாத்தையும் நீ எங்க பண்ண முடியும்? ஆன்லைன் சோசியல் மீடியால மட்டும்தான் நீ பண்ண முடியும், களத்துல நீ பண்ண முடியாது. ஆனா களத்துல நாளைக்கு சுதாகர் கோபி அவங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா மக்கள் அங்க திரண்டு நிப்பாங்க. அதுதான் களம். இது ரெண்டுக்குமான வேறுபாடை நம்ம பார்க்கணும்.
ஆணவ படுகொலையில ஏன் ஆண்கள் மட்டுமே கொல்லப்படுறாங்க?
இல்ல, ரெண்டு பேருமே படுகொலை செய்யப்படுறாங்க அப்படிங்கறதுதான் உண்மை.
ஓகே.
ஏன்னா தலித் பசங்களை காதலிக்கிறதுனாலயே நிறைய பெண்களும் இங்க கொலை பண்ணப்பட்டிருக்காங்க.
கொலை.
வெளியில தெரியறது இந்த இஷ்யூஸை வந்து நிறைய மீடியால நம்ம பேசுறோம். ஆனா உண்மையாவே ரெண்டு பேர் படுகொலைன்றதுமே இப்ப தொடர்ச்சியா இருக்கு.
ஓகே.
ஏன்னா கண்ணகி முருகேசனா இருக்கட்டும், எங்க 2 பேரையா இருக்கட்டும், நந்தி சுவாதியா இருக்கட்டும், அப்புறம் இப்ப தேனிக்கிட்ட ஒரு 2 பெண், அவங்க 2 பேரும் பிசி கம்யூனிட்டி தான்.
ம். ஆ, ஓகே.
ஆனா 2 பேரையுமே படுகொலை செஞ்சாங்க. ஸோ 2 பேரையும் கொலை பண்ற ஒரு சூழலை வந்து இந்த சமூகத்துல இன்னும் நம்ம கண்கூடார பார்த்துட்டு தான் இருக்கோம்.
வேற ஒரு சமூகத்துல இந்த மாதிரி ஆணொரு சமூகம் பெண்ணொரு சமூகத்திலையும் நீங்க ஆணவ கொலை பண்றதையும் தாண்டி ஒரே சமூகத்துல இருக்கிற காதலிச்சா கூட அந்த ஆணவ படுகொலைகள் நடக்கிறது ஏன்?
ஏன் அப்படின்னா அந்த பெண் வந்து தன்னோட இணையை தேர்ந்தெடுக்கிறா. இப்போ இங்க எல்லாம் எப்படி இருக்குன்னா, உன்னை நான் பெத்து வளர்த்துனேன், அப்போ உனக்கு யாரை நான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியாதா? அப்போ அந்த பெண்ணோட உரிமை தேர்வு, அவளோட பிறப்புரிமை அது. நான் யார் கூட வாழணும்னு நான் தான் முடிவு பண்ண முடியும். நீங்க பெத்துட்டீங்கன்றதுக்காகவே அந்த உரிமை உங்களுக்கு வந்துடாது. ஆனா அது அந்த புரிதல் வந்து இன்னும் இந்த சமூகத்துல இல்ல அப்படிங்கிறது தான் உண்மையா இருக்கு. அதே போல வர்க்க பிரச்சனையும் இருக்கு.
ம்.
ஒரே சாதிக்குள்ள இருந்தாலும் வர்க்கம் வந்து வேறையா இருக்கும்போது அவங்க வந்து நீ எப்படி என்னை விட கீழே இருக்கிறவனை வந்து நீ கல்யாணம் பண்ணிக்க முடியும், எல்லாமே ஒரு ஆணாதிக்கமா இருக்கு.
ஓகே. ஸோ அதனால தான் இந்த ஆணவ படுகொலைகள் நடக்குது.
இந்த ஒரே சாதிக்குள்ள நடக்கிற திருமணங்கள் வந்து அவங்களையும் படுகொலை பண்றது இதனாலதான் நடக்குது.
ஃபைன். இப்போ உங்களை பற்றின சில விஷயங்கள் பேச போகிறோம். அது கொஞ்சம் ஹார்ஷான ஒரு விஷயமா தான் இருக்கும். அந்த கேள்விகள் நான் கேட்கலாமா? ஓகே. உங்களை பற்றின நிறைய விமர்சனங்கள் வெளில வருது. இந்த மாதிரி கல்யாணம் பண்ணி நீங்கள் உடுமலை shankar அவரை வந்து நீங்கள் லவ் பண்ணி காதலிச்சு உங்கள் கண்ணு முன்னாடியே ஒருத்தர் வந்து வெட்டி கொல்லப்பட்டாலும் அதுக்கப்புறமும் நீங்கள் இந்த இதையும் தாண்டி நீங்கள் வெளியில் வந்து நீங்கள் கல்யாணம்லாம் பண்ணிக்கிட்ட மாதிரி நிறைய விமர்சனங்கள் வந்ததே, அதை பற்றி நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, shankar இறந்ததுக்கு அப்புறம் நான் வீட்டோட முடங்கிடணும், வீட்டுல நான் வந்து சங்கரை நினைச்சு அழுதுகிட்டு வீட்டை விட்டு நான் வெளியில வராம வெள்ளை புடவை கட்டிட்டு அந்த மாதிரி தான் நான் இருக்கணும்னு விரும்புறாங்க. நான் ஏன் அப்படி இருக்கணும்? நான் எந்த தப்புமே நான் பண்ணலையே. பண்ணாதப்போ நீங்கெல்லாம் சேர்ந்து இந்த சமூகம்லாம் சேர்ந்து எங்க வாழ்க்கையை நீங்க அழிச்சிடுவீங்க. அழிச்சதுக்கு அப்புறம் நான் வந்து வீட்டோட முடங்கிடணுமா? எனக்கு நடந்ததை பத்தி நான் எந்த கேள்வியும் கேட்காம இருக்கணுமா? இல்ல அடுத்தது எனக்கான வாழ்க்கையை நான் அமைச்சுக்காம இருக்கணுமா? ஓகே சரி, நான் இப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்காம இருக்கிறேன்னா அன்னைக்கு நீங்க என்ன நல்லவன்னு சொல்லிடுவீங்களா? நீங்க நல்லவன்னு சொல்றதுனால எனக்கு என்ன ஆக போகுது?
ஓகே. ஏன்னா அதை பற்றின ஒரு விமர்சனம் வருதுல்ல, இவ அவ்வளோ உருகி உருகி கல்யாணம் பண்ணா, ஆனால் அவன் வந்து இறந்துட்டான், ஆனால் இவ இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு இங்கே சந்தோஷமா இருக்கான்னு சொல்லிட்டு இதே எல்லாருமே வந்து உங்கள் பேரில் வந்து தொடர்ந்து ஒரு விமர்சனங்கள் வச்சாங்க, குற்றம் சாட்டுனாங்க. ஸோ அதனால தான் இந்த கேள்விகள் நான் கேட்கணும்னு நினச்சேன். ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் தாண்டி நீங்கள் வெளில வரணும்னு நீங்கள் நினச்சது உண்மையாகவே அது பாராட்டத்தக்க ஒரு விஷயம்தான். ஆனால் எல்லாருனாலையும் அந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது இல்லை மேம்?
இல்ல, பெண்கள் வந்து எல்லாத்துல இருந்து நம்மளை விடுதலை பண்ணிக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். இப்போ அவங்க சொன்ன மாதிரி நான் கல்யாணமே ஆகாம இருந்திருந்தேன்னா அவங்க வந்து எனக்கு தியாகி பட்டம் கொடுத்துருப்பாங்களா? இல்ல.
எப்படி அவ வந்து எத்தனை பேர் கூட இருக்காளோ அப்படிதான் அப்பயும் பேசியிருப்பாங்க, இப்பயும் அதை தான் பேசுறாங்க, எப்படினாலும் அதை தான் பேசுவாங்க. அவங்க பேசுறதுக்காக என்னோட வாழ்க்கையை நான் அழிச்சுக்க முடியுமா? எனக்கான இணைய நான் தான் தேர்ந்தெடுத்துக்க முடியும். நான் எந்த சூழல்ல வாழணும்னு நான் தான் இது பண்ணிக்க முடியும். நீங்க வந்து 1000 பேசுவீங்க பண்ணுவீங்க. நீங்க சங்கரோட நீதிக்காக வந்து நின்னீங்களா? இல்ல சங்கருக்காக போராடினீங்களா? இல்ல சின்னச்சாமி குடும்பத்தை கேள்வி கேட்டீங்களா? எதுவுமே இல்லை. அப்புறம் எப்படி நீங்க வந்து இதை மட்டும் கேட்க முடியும்? என்னோட இதுக்கு எதுக்குமே நீங்க நிக்காதவங்க எதை எப்படி நீங்க கேட்க முடியும்? உங்களுக்கு எதுல இதுல அடுத்தவங்களோட ஒருத்தவங்களோட வாழ்க்கையில தலையிடுறதுக்கு உங்களுக்கு என்ன, நீங்க யாரு முதல்ல, உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு?
ஓகே. 18 வயசுல பார்க்கக்கூடாத நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துட்டீங்க. 28 வயசுல இப்போ நீங்க இங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. இந்த 10 வருஷம் kausalya எந்த அளவுலேருந்து எப்படி மாறி இருக்காங்க?
நிறைய நான் என்ன அறிவால நான் நிறைய என்னை வளர்த்துக்கிட்டேன்னு நான் சொல்ல முடியும். அதே போல சமூக புரிதலும் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். ஒரு சமூக மனிதியா என்னை நான் மீட்டெடுத்திருக்கேன், சமூகத்துக்காக நான் இயங்குறேன் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. அதே போல வெறும் இங்க வந்து ரத்த சொந்தம் தான் சொந்தம்னு சொல்லுவாங்க. எனக்கு அப்படி இல்லை. எனக்கு ரத்த சொந்தங்கள்னா என்னோட தோழர்கள் தான் சொந்தமா இருக்காங்க. தோழர்கள் மீன்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் நிறைய குடும்பம் குடும்பமா என் கூட நிக்கிறாங்க. அவங்களுக்கும் எனக்குமான பாண்டிங் வந்து இந்த சமூகத்திலேயே எனக்கு மட்டும்தான் அது கிஃப்டடா நான் நினைக்கிறேன்.
ம்.
அப்படி ஒரு உறவை இந்த சமூகம் வந்து தெரிஞ்சுக்காமையே இருக்கு அப்படின்ற ஒரு இது எனக்கு இருக்கு.
வருத்தம் மட்டும் இருக்குன்றீங்க.
ஆமா,
18 வயசுல நீங்க இப்போ பார்க்கக்கூடாத நிறைய விஷயங்கள் நீங்க பார்த்துட்டு வந்திருக்கீங்க, கடந்துட்டு வந்திருக்கீங்க. ஸோ இப்போ 28 வயசுல இல்லை இதுக்கப்புறம் இந்த kausalya என்ன மாதிரியான ஒரு விஷயங்கள் பண்ண போறாங்க? இவ்வளோ நீங்க குரல் கொடுக்குறீங்க, இல்லை நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் செய்றீங்க, இல்லை ஆணவ படுகொலைக்கு மட்டும்தான் kausalya பேசுவாங்களா? மற்ற பெண்களுக்கு அநீதியாக நடக்கிற எந்த ஒரு விஷயமும் kausalya பேச மாட்டாங்களா?
அப்படியெல்லாம் இல்லையே. நான் பெண்களுக்கு எதிராக எது நடந்தாலும் நான் அந்த இடத்துல நான் நிற்பேன். இப்போ ரிதன்யா இறந்தப்போ என்னை அது ரொம்ப பாதிச்சது. அதுக்கு நான் நிறையா எழுத செஞ்சேன். என்னால என்ன செய்ய முடியும்னு இருக்குல்ல, அந்த மாதிரியான எதிர்வினைகளை என்னால செய்ய முடியும். அப்ப நான் எழுதினேன், எப்படி வந்து ஒரு பெண்ணை வந்து இந்த சமூகம் வளர்த்துது, என்ன சொல்லி வளர்த்திருக்கணும், எதுவா இருந்தாலும் நீ தைரியமா முடிவெடுமா, உன் கூட நான் நிக்கிறோம் அப்படின்லாம் நீங்க வளர்த்திருக்கணும்.
ம்.
அப்போ அந்த பெண்ணோட இறப்புக்கு அந்த பெற்றோர்களும் தான் காரணம் ஆகுறாங்க அப்படின்றதையும் நான் பதிவு பண்ணியிருந்தேன்.
kausalya இனிமே வரப்போகிற நாட்கள்ல எந்த மாதிரி நாங்கள் எதிர்பார்க்கலாம்? போராளியாக மாறிடுவாங்க? போராளியாக இருக்கீங்க, இன்னும் என்ன மாதிரியான ஒரு போராட்டங்கள்லாம் பண்ணுவீங்க?
தொடர்ந்து நான் களத்துல நான் நிற்பேன். என்னோட வாழ்நாள் முழுக்க இதுதான் என்னோட வாழ்க்கை அப்படின்னு. அதற்காக இவங்கெல்லாம் சொல்ற மாதிரி ஒரு சுருங்கிய வட்டத்துக்குள்ள நான் நின்னுட மாட்டேன். என்னோட வாழ்க்கையை நான் எப்படி வாழணுமோ அதோட வாழ்ந்துட்டு இந்த சமூகத்துக்கான பணியையும் என் வாழ்நாள் முழுக்க நான் செய்வேன்.
ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லா விஷயமும் நீங்கள் எடுத்து சொன்னீங்க. அதையும் மீறி நிறைய பர்சனல் விஷயம் எங்களுக்கு வந்து நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த சொசைட்டிக்கு நீங்கள் களத்தில் நின்று எல்லா விஷயங்களும் அனுபவிச்சிருக்கீங்க, பார்த்துருக்கீங்க, இன்னுமே போராடிட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள் என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
இந்த சாதிய உணர்வோடு, சாதிய எண்ணத்தோடு காதலிக்கிற உங்களோட குழந்தைகளை இந்த மாதிரியான ஆணவ படுகொலைகள் செய்யாதீங்க. ஏன்னா அந்த சாதியை விட உங்க பிள்ளைங்க தான் முக்கியம். ஸோ நீங்கள் அந்த எண்டுக்கு நீங்கள் போக தேவையில்லை. அவங்கள மகிழ்ச்சியாக வாழ வச்சு பார்த்து அதுலேருந்து நீங்கள் மகிழ்ச்சி அடையலாம். இதனால நீங்களும் தான் பாதிக்கப்படுறீங்க. உங்க பிள்ளைய நீங்க இழந்துடுறீங்க. அதனால நீங்க ஜெயிலுக்கு போயிடுறீங்க. ஸோ தயவு செஞ்சு இதை செய்யாதீங்க.
ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. உங்களோட பொன்னான நேரத்துக்கு ரொம்ப நன்றி. உண்மையாகவே நீங்களும் இன்னும் தொடர்ந்து இந்த களத்தில் நிறைய விஷயங்களுக்காக நீங்கள் போராடணும் அப்படின்றத நான் எங்கள் சேனல் சார்பாக தெரிவிச்சுக்கிறேன். மிக்க நன்றி.
நன்றி.